கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளுக்குரிய தியானத்திற்கான தேவ வார்த்தை மீகா அதிகாரம் 6 வசனம் 11. கள்ளத்தராசும் கள்ள படிக்கற்கள் உள்ள பையும் இருக்கும்போது அவர்களை சுத்தமுள்ளவர்கள் என்று எண்ணுவேனோ? பிரியமானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் நம்முடைய வாழ்க்கையில் உண்மையுள்ளவர்களாக இருக்க வேண்டும். எந்த ஒரு காரியத்திலும் நாம் பொய்யான வாழ்க்கை வாழ்ந்து விடாதபடிக்கு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். கள்ளத்தராசு கர்த்தருக்கு அருவருப்பானது என்று வேத வார்த்தை சொல்லுகிறது. மீகா 6:15 கள்ளத்தராசும் கள்ள படிக்கற்கள் உள்ள பையும் இருக்கும்போது அவர்களை சுத்தமுள்ளவர்கள் என்று எண்ணுவேனோ என்று சொல்லப்பட்டுள்ளது. நாம் வெளியே மிகவும் பரிசுத்தமானவர்களைப் போல காட்டிக்கொண்டு தீங்கு செய்து வாழ்வோமானால் கர்த்தர் நம்மை பரிசுத்தவான்கள் என்று சொல்ல முடியுமா? எல்லா காரியங்களிலும் நாம் உண்மை உள்ளவர்களாய் கர்த்தர் விரும்புகிற வாழ்க்கை வாழ்கின்றோமா என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். வெளிவேஷமாய் நல்லவர்களைப் போல வாழ்ந்து ஆனால் கள்ளத்தராசும் கள்ள படிக்கற்களும் நம்மிடம் இருக்குமானால் நம்மை கர்த்தர் சுத்தம் உள்ளவர்கள் என்று சொல்ல முடியுமா? வெளியிலே மனிதர்களுடைய பார்வைக்கு ஒருவேளை நாம் சுத்தம் உள்ளவர்களாக காணப்படலாம். ஆனால் உள்ளிந்திரியங்களை ஆராய்ந்து அறிகிற தேவனுக்கு முன்பாக நாம் பரிசுத்தராயிராமல் துன்மார்க்கராய்த்தான் காணப்படுவோம். ஆகவே நாம் செய்கிற நம்முடைய கையின் பிரயாசங்கள் எல்லாவற்றிலும் நாம் உண்மை உள்ளவர்களாக நீதி உள்ளவர்களாக இருக்கின்றோமா என்று ஆராய்ந்து பார்த்து நம்மை சீர்படுத்துவோம். அநேகர் பிறரை வஞ்சித்து தங்களுக்கு ஆதாயத்தை தேடுகிறார்கள். பிறரை ஏமாற்றி அதன் மூலமாய் நாம் பொருள் சம்பாதிக்காமல் பிறருக்கு ஒரு தீங்கை செய்து அதிநிமித்தமாய் நமக்கு நன்மையை வரவைக்கிற வாழ்க்கை வாழாமல் எல்லாவற்றிலும் கர்த்தருக்கு உண்மை உள்ளவர்களாக இருப்போம். நம்மிடம் இருக்கும் மாறுபாடுகளை கர்த்தர் அறிவிருக்கிறார். ஆகவே மாறுபாடு உள்ளவர்களாய் வாழாமல் கர்த்தர் நமக்கு என்ன போதித்திருக்கிறாரோ அவருடைய போதனையை கேட்டு பரிசுத்தம் உள்ளவர்களாய் வாழ்வோம். கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. Amen. ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த நாளையும் நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு ஜீவனை தந்து தயவு பாராட்டி எங்களை பாதுகாத்து பராமரிக்கிற உம்முடைய அன்பிற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் தியானித்த வார்த்தையின்படியே ஒவ்வொரு நாளும் நாங்கள் உமக்கு உண்மை உள்ளவர்களாய் வாழ பரிசுத்தமாய் வாழ நீர் எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். நீர் அருவருக்கிற எந்த கிரியைகளும் எங்களில் வெளிப்படாதபடிக்கு எங்களை நீர் காத்து கொள்ளும்படியாய் ஜெபிக்கின்றோம். உண்மை உள்ளவர்களாக நாங்கள் வாழ நீர் எங்களுக்கு உதவி செய்வதற்காக நன்றி செலுத்துகின்றோம். எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் பிதாவே, Amen. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.